ஆடி ஐந்தாவது வெள்ளியை முன்னிட்டு கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் வழிபாடு. கோவை கணபதி மாநகரில் உள்ள கோவை ஸ்ரீ பண்ணாரி அம்மன் மாரியம்மன் கோவிலில் ஐந்தாவது ஆடி வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நிகழ்ச்சியை முன்னிட்டு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஆடி வெள்ளியை முன்னிட்டு தாலி சரடு, குங்குமம், வளையல் ஆகியவை பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் தலைவர் சி எஸ் மனோகர், பொதுச் செயலாளர் ராம்குமார், பொருளாளர் பொன்னுசாமி, அமைப்பாளர் வாசுதேவன், அனில்குமார், செல்வராஜ், ராஜா, அசோக், கிஷோர், முத்து, சசி, அங்கமுத்து, மோகன்ராஜ் மற்றும் விழா கமிட்டியினர் செய்திருந்தனர்.
நமது கோவை ஸ்ரீ பண்ணாரி
பக்தகோடி பெருமக்களுக்கும் வணக்கம். நமது கணபதி மாநகரில் எழுந்தருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மனுக்கு ஆடி மாதம் உற்சவம் வெகு சிறப்பாக ஐந்து வெள்ளிக்கிழமைகளும் கொண்டாடப்பட்டது. ஐந்து வெள்ளிக்கிழமைகளிலும் விசேஷமான அலங்காரங்கள் செய்யப்பட்டு பக்தகோடி பெருமக்கள் தரிசித்து பிரசாதம் பெற்று சென்றனர். இந்த வாரம் ஐந்தாவது வாரம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு பண்ணாரி மாரியம்மனுக்கு மிகச் சிறப்பான பண்ணாரி அம்மனே அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றனர். அனைத்து பக்தகோடி பெருமக்களும் வந்து தரிசித்து அம்மனை அருளை பெற்று சென்று கொண்டிருக்கின்றனர். வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு வளையல் பிரசாதங்களும் சரடு பிரசாதங்களும் வழங்கி அம்மனின் அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொண்டனர். அனைத்து பக்தகோடி பெருமக்களும் நமது ஆலயத்திற்கு வந்திருந்து ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மனின் அருளை பெறுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
ஓம் பண்ணாரி தாயே போற்றி. நமது கோவை கணபதி மாநகர் ஸ்ரீ பண்ணாரியம்மன் திருக்கோயிலில் மாசி பங்குனி சித்திரை மூன்று மாதங்கள் திருவிழாவாகவும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து வாரங்கள் அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த வாரம் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது. சுமார் ஆயிரத்தி நான்கு நானூறு பேர்த்துக்கு மேல் வந்து அம்மனை தரிசித்து வளையல் சரடு கும்பம் பெற்றுக்கொண்டு அதன் பின்னர் சிறப்பு அன்னதானத்திலும் கலந்து கொண்டுள்ளார்கள். அதே போன்று நமது திருக்கோவிலில் சிறப்பு என்னவென்றால், அருள்மிகு விஷ்ணு துர்க்கையம்மன் தனி சன்னதியாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் பெண்கள் திரளாக வந்திருந்து காலை பத்து முப்பது மணியளவில் அம்மனுக்கு அபிஷேகமும் அலங்கார தீபாராதனையும் சிறப்பு பிரசாதங்களும் கொடுத்து கொண்டுள்ளார்கள். அதே போன்று அமாவாசை அன்று ஸ்ரீ பண்ணாரி அம்மனுக்கு காலையில் பத்து முப்பது மணியளவில் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரமும் அதன் பின்னர் மதியம் அன்னதானமும் நடைபெற்று கொண்டுள்ளது. அதே போன்று நமது திருக்கோவிலில் தனி சன்னதியாக ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் அருள்பாலித்து கொண்டுள்ளார்கள். தேய்பிறை அஷ்டமி அன்று மாலையில் சுமார் ஆறு மணி அளவில் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவருக்கு அனைத்து விதமான திரவியப் பொருட்களையும் கொண்டு அபிஷேகமும் சிறப்பு அலங்காரமும் நடைபெற்று கொண்டுள்ளது. அதன் பின்னர் இரவு அன்னதானமும் நடைபெறுகிறது. சுமார் நானூறு பேர் வந்து ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை தரிசித்து அருள் பெற்று செல்லுகிறார்கள். பக்தர்கள் திரளாக வந்திருந்து அனைத்து விதத்திலும் அம்மனையும் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரையும் துர்க்கை அம்மனையும் தரிசித்து அருள் பெறுகிறார்கள். இந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் பக்தர்களுடைய நன்கொடையாலும் வேண்டுதல்களாலுமே சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது. சுமார் முப்பது வருடங்களாக இந்த திருக்கோவிலானது சிறப்பாக பூஜைகள் செய்து பக் மக்கள் வந்து வேண்டுதலை வேண்டும் நிறைவேற்றிக் கொண்டுள்ள இந்த அம்மனை தரிசித்து கொண்டிருக்கிறார்கள். ஓம் சக்தி பராசக்தி.